அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பானவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய அடியானுக்கு பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறார். இவ்வுலகத்தை சார்ந்த வாக்குறுதிகள், மறு உலகத்தை சார்ந்த வாக்குறுதிகள், இப்படி பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறார். அவன் கொடுத்த வாக்குறுதிகளில் ஒரு அடியான் தன்னை எந்த அளவிற்கு ஈடுபடுத்திக் கொள்கிறானோ அந்த வாக்குறுதியில் உறுதியாக நம்பிக்கையினுடைய ஆழம் வரை சென்று தங்களுடைய வாழ்வியலை நகர்த்தி கொண்டிருக்கிறானோ அதுவரையிலும் அவனுடைய வாக்குறுதி வெளிப்படையாகவே அந்த அடியான் உணரும் விதத்திலே அவனுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருப்பான். இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன என்னவென்று சொன்னால், அந்த நம்பிக்கை, இறைவன் மீது உண்டான நம்பிக்கை. பல வசங் வசனங்களில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நினைவுபடுத்தினான். உன்னை யுசீபனா இல்லாமா கதபல்லாஹு லனா, அல்லாஹ் எங்களுக்கு எதை விதித்தானோ அதை தவிர வேறு எதுவுமே எங்களுக்கு என்ன செய்யாது, அடையாது என்பதாக. இப்போ நமக்கு எது நடந்தாலும் எந்த நிலையில் நடந்தாலும் அது அல்லாஹனுடைய ஏற்பாடை தவிர வேறு எதுவும் இல்லை, அல்லாஹனுடைய நாட்டத்தை தவிர வேறு எதுவும் இல்லை என்ற அந்த நாலுமான நம்பிக்கையை ரப்பல் ஆலமீன் நமக்கு நினைவுபடுத்துவார். அப்படி அவன் கொடுத்த வாக்குறுதியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து சொன்ன, இந்த உம்மத்திற்கு எடுத்து சொன்ன பல்வேறு விஷயங்களை சஹாபாக்கள் தங்களுடைய வாழ்வியலில் முழுமையாக அமல்படுத்தி அவனுடைய வாக்குறுதியில் உறுதியாக நின்றதின் அடிப்படையில் அவர்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள், அவர்கள் ரஹமத் செய்யப்படுகிறார்கள், அவர்கள் கிருபை செய்யப்படுகிறார்கள். இப்படி பல நிலைகளில் அவர்களுடைய வரலாறுகளிலிருந்து பல்வேறு தொகுப்புகளை நாம் காண முடியும். ஹஜ்ரத் தல்க் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு தடவை அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய சமூகத்திற்கு ஒருவர் வருகிறார். அபூ தர்தா அவர்களே, தங்களுடைய வீடு எரிந்து கொண்டிருக்கிறது என்பதாக சொன்னார். தங்களுடைய வீடு எரிந்து கொண்டிருக்கிறது என்பதாக சொன்னார்கள். அதனை மறுத்து அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், இல்லை, என்னுடைய வீடு எரியாது என்பதாக சொன்னார். இரண்டாவது நபர் மீண்டும் அதே வார்த்தையை பயன்படுத்தி சொல்லுகிறார். அப்பொழுதும் அதனை மறுத்து விட்டார்கள், இல்லை என்பதாக. மூன்றாவது தடவை மீண்டும் அந்த வார்த்தையை சொல்லுகிறார், தங்களுடைய வீடு எரிந்து கொண்டிருக்கிறது என்பதாக. அதனையும் அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்ன செய்து விட்டார்கள், மறுத்து விட்டார்கள். நான்காவது முறை ஒரு நபர் வருகிறார். அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அவர்களே, அந்த நெருப்பினுடைய ஜுவாலை, அந்த கங்குகள் அதனுடைய உயரமாக வந்து கொண்டிருந்தது. தங்கள் வீடுகளுக்கு அருகாமையில் வருகின்ற பொழுது அது அணைந்து விட்டது என்பதார். சொன்னதற்கு பின்னால் தான் அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அற்புதமான ஒரு செய்தியை இந்த உம்மத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைவுபடுத்த சொன்ன ஒரு செய்தியை அவர்களுக்கு சொல்லுகிறார்கள். கட்டாயமாக எனக்கு தெரியும், என்னுடைய வீடு என்ன செய்யாது, எரியாது என்பது. ஒரு அடியான் சுபுஹ் தொழுகைக்கு பின்னால் இந்த கலிமாக்களை யார் ஓதுகிறாரோ அவர் மாலை முதல் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பிலே முழுமையாக அவர்கள் இருப்பார்கள் என்பதாக சொன்னார். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த அலைக்க தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். மாஷா அல்லாஹு கான வமா லம் யஷ லம் யகுன் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் ஷர்ரி நஃப்ஸி வ மின் ஷர்ரி குல்லி தாபத்தின் அன்த ஆஹிதும் பினாசியத்திஹா இன்ன ரப்பி அலா சிராத்தி முஸ்தகீம். இந்த கலிமாக்கள், இந்த கலிமாக்களை எந்த அடியான் ஒரு சுப்ஹு தொழுகைக்கு பின்னால் ஓதுகிறாரோ அவருடைய அவர் அல்லாஹுடைய பாதுகாப்பிலே மாறிவிடுகிறார். அவர்களுக்கு எப்பேற்பட்ட இடையூறு வந்தாலும், எப்பேற்பட்ட நெருக்கடி வந்தாலும் அவர் முழுவதுமாக அல்லாஹுடைய பாதுகாப்பிலே ஆகிவிடுகிறார் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வாக்குறுதி அல்லாஹுடைய வார்த்தையை பயன்படுத்தி சொல்லுகிறார்கள். அப்படி காப்பாற்றப்பட்டார்கள் அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வீடு காப்பாற்றப்பட்டது. இப்ப அடியார்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இந்த உம்மத்திற்கு அல்லாஹும் ரசூலும் சொல்லக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் இம்மை சார்ந்ததாக இருக்கட்டும் அல்லது மறுமை நாளை சார்ந்ததாக இருக்கட்டும், அந்த நம்பிக்கையை முழுவதுமாக ஏற்றுக்கொள்வது, அந்த நம்பிக்கையை இன்னும் ஆழப்படுத்துவது. அப்படி ஆழப்படுத்துகின்ற பொழுது அவர்களுடைய வாக்குறுதி கட்டாயமாக நிறைவேற்றப்படும் என்ற நிதர்சனமான உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு செய்திகளை நமக்கு தெரிவிக்கிறார்கள். ஆகையினாலே அல்லாஹ்வுடைய வாக்குறுதியின் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து ஈமானை நிலைபெறச் செய்து அமல்களில் நிலையாக நாம் இருப்பதற்கு முயற்சிகள் செய்வோமாக. வல்ல ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.